அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம ரட்சகன் சீரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜிகே டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ஆன்சர் மட்டும் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ ஆன்சர் மட்டும் சொன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அதனால் எந்த எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. ஓகேங்களா? ஸோ மக்கப் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு மட்டும்தான் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு மட்டும் தான் உங்களோட மைண்டில் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்டை யூஸ் பண்ண முடியாது. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு long time memory, short time memory அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரைனில் ரெண்டு மெமரி இருக்குது. ஸோ லாங் டைம் மெமரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்டோட ப்ளஸ் ஃபேக்டோட தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அது லாங் டைம் மெமரியாக இருக்கும். ஸோ ஷார்ட் டைம் மெமரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில டேட்டாஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிரெயினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டோர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, which of the following was a port city of the Indus Valley civilization? ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்கு நாகரிகங்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் நாகரிகமாக வந்து கருதப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து போர்ட் சிட்டி, துறைமுக நகரம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ துறைமுக நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து லோத்தல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த லோத்தல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ப்ளஸ் பாகிஸ்தான் ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பரவி இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியாவில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இருந்தது. இந்தியாவில் சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியா ப்ளஸ் பாகிஸ்தான் இது சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இதிலே மற்ற ஆப்ஷன்லாம் பாருங்கள். காலிபங்கன் எங்கே இருந்தது அப்படின்னா வந்து ராஜஸ்தான். ராகிகர்கி எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் எங்கே இருந்தது அப்படின்னா வந்து ஹரியானா. தோலவிராமம் எங்கே இருந்தது அப்படின்னா குஜராத்ல இருந்தது. ஓகேங்களா? ஸோ துறைமுகம் எங்க இருந்தது அப்படின்னா லோத்தல். லோத்தல் எங்க இருக்கு அப்படின்னா வந்து குஜராத்ல இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பி லோத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின். ஓகேவா? ஸோ ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ப்ரீவியஸ் இயர்ல இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. Mohenjodaro is situated on the bank of which river? ஓகேங்களா? ஸோ மொஹஞ்சதாரோ அப்படின்ற இடம் எந்த ஆற்றங்கரையில் அமைந்திருந்தது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மொஹஞ்சதாரோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தது அப்படின்னா வந்து ஸோ பாகிஸ்தானில் இருக்கு. ஓகேங்களா? பாகிஸ்தானில் எந்த மா எந்த ரிவரில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிந்து ரிவரில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ இந்த மொஹஞ்சதாரோடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? புதையுண்ட நகரம் அப்படின்ட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னா வந்து மொஹஞ்சதாரோவை சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மொஹஞ்சதாரோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னன்னா பிரான்ஸ் ஸ்டேட். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெருங்குளமும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொஹஞ்சதாரோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? கிரேட் பாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, பொதுக்குளம். ஓகேவா? ஸோ அதுவும் எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மொஹஞ்சதாரோவில் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடன மங்கை. ஓகேவா? ஸோ டான்சிங் கேர்ள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே எங்கே கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொஹஞ்சதாரோவில் கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ ஹரப்பன் சிவிலைசேஷனில் குறிப்பிடக்கூடிய முக்கியமான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஒன்று அப்படின்னா வந்து மொஹஞ்சதாராவும் ஒன்று. அது எந்த ஆற்றங்கரையில் அமைந்திருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிந்து நதிக்கரையில் அமைந்திருந்தது. ஓகேவா? அப்புறம் ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி சிந்து. ஓகே, மூணாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following sites of Indus Valley Civilization is not on the bank of river Indus? ஓகேங்களா? ஸோ ரிவர் இந்தஸ்ல இல்லாத இடம் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பின்வரும் தலங்களில் எது சிந்து நதிக்கரையில் இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சிந்து நதிக்கரையில் எது எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? சான்குதாரோ சிந்து நதிக்கரையில் இருக்கு, மொஹஞ்சதாரோ சிந்து நதிக்கரையில் இருக்கு, கோட் டிஜி அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதிக்கரையில் இருக்கு. ஸோ எது மட்டும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோப்பர் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிந்து நதியில இல்லை. ஓகேங்களா? ஸோ ரோப்பர் எங்க எந்த நதியில இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சட்லஜ் நதியில இருந்தது. எந்த நதி? சட்லஜ். ஓகேங்களா? இந்த சட்லஜ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. ஓகே, அப்போ மூணாவது கேன்சர் எது வரலன்னு தான் கேட்குறாங்க. எதுனா ரோப்பர் மட்டும்தான் வரல. அப்போ தேர்டு கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து C Ropar. Okay, so next நாலாவது பாருங்க, ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கும். ஜி டுவெண்ட்டி மாநாடு. ஓகேவா? ஸோ ஜி டுவெண்ட்டி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தோனேஷியா நடத்தினாங்க. ஓகேங்களா? அவங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யார் வாங்கணும் அப்படின்னா வந்து இந்தியா வந்து வாங்கினாங்க. ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெல்லியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரத் மண்டபம் அப்படின்ட்டு ஒரு ரெடி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தணும். ஓகேங்களா? ஜி டுவெண்ட்டி அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அந்த ஜி எதை குறிக்குது அப்படின்னா வந்து குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் அப்படின்னா வந்து இருபது நாடுகள் சேர்ந்து இதில் இருக்கும். ஓகே, ஸோ இது எதற்காக போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து பொருளாதார வளர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தணும். அந்த இருபது நாடுகளும் தங்களுடைய நாட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பொருளாதார வளர்ச்சிக்காக எதனா திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீட்டுவாங்க. இது இந்த வருஷம் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் நடந்தது. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நியூ டெல்லியில் பாரத் மண்டபம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடத்துனாங்க. ஸோ இதனுடைய மோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாசுதெய்வ குடும்பகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? One earth one family one future அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோ வச்சாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தி ஓராவது நாடாக வந்து அரேபியன் யூனியன் ஆப்பிரிக்கன் யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஜாயின் ஆச்சு. ஓகே, கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க.
ஜி டுவெண்ட்டியில் இருபத்தி ஓராவது நாடாக ஜாயின் ஆனது எது அப்படின்னு கேட்பாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிரிக்கன் யூனியன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதற்கு தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கினார். ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது ஜி டுவெண்ட்டி அப்படின்னா குரூப் டுவெண்ட்டி. ஸோ இந்த வருஷம் எங்கே நடந்தது? இந்தியாவில் நியூ டெல்லியில் நடந்தது. எந்த மண்டபம்? பாரத் மண்டபம். அதனுடைய மோட்டோ என்ன அப்படின்னா வந்து வாசுதேவ குடும்பகம், one earth one family one future அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதில் இருபத்தி ஓராவதாக இணைந்த நாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஆப்பிரிக்கன் யூனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஓகேவா? அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D India. Okay, so next அஞ்சாவது பாருங்க. Which among the following is a mature phase Harappan site situated in the state of Rajasthan? ஓகேவா? ஸோ ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு தளம் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேலிபங்கன். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. இந்த கேலிபங்கன் தளம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. எங்க இருக்கு அப்படின்னா வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. ஸோ இதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேலிபங்கன் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வயல்கள் உழுததற்கான அடையாளங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அணிந்ததற்கான வளைகள், வளையல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பேங்கிள்ஸ். ஸோ பேங்கிள்ஸும் எங்கே கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலிபங்கன்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சது. ஸோ அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. ஓகே, அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி காலிபங்கன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க. In which province of Pakistan is a site of the ancient civilization of Mohenjo-daro located? ஓகேவா? ஸோ மொஹஞ்சதாரோ எங்க இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஹரப்பன் கல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் ரெண்டுத்துலேயும் இருக்குன்னு சொன்னேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ எந்த இடத்துல இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பாகிஸ்தான்ல இருந்தது. பாகிஸ்தான்ல சிந்து மாகாணம் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஓகேவா? அந்த சிந்து மாகாணத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொஹஞ்சதாரோ இருந்தது. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி சிந்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிந்து நதியும் இருக்கு, அதே மாதிரி சிந்து மாகாணமும் இருக்கு. ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே எங்க தான் இருக்கு? பாகிஸ்தான்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கடுத்து ஏழாவது பாருங்க. From which of the following Harappan era sites has evidence of plugged fields been found? ஓகேங்களா? பிளக்டு ஃபீல்டு அப்படின்னா ஒன்றும் கிடையாது, உழவு செய்யப்பட்ட வயல்களின் சான்றுகள் எங்க இருக்குது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா கேலிபங்கன்னு சொன்னா கேலிபங்கன் எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. ஸோ அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிடைச்சிருக்கு. ஓகேவா? உழவு செய்யப்பட்ட வயல்கள் கேலிபங்கன். கேலிபங்கன் எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C Kalibangan. Okay, so next எட்டாவது, where did the Adi Mahotsav festival begin? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ ஆதி மகோத்சவ் ஃபெஸ்டிவல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து mega tribal festival in India அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ பழங்குடியினர்கள் கொண்டாடக்கூடிய முக்கியமான பெரிய திருவிழாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து துவக்கி வச்சாங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இது எங்கே நடந்தது அப்படின்னா வந்து நியூ டெல்லியில் நடந்தது. ஓகேங்களா? எங்கே நடந்தது? நியூ டெல்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்தது. ஸோ அப்போ ஆதி மகோத்சவ் ஃபெஸ்டிவல் அப்படின்றது பழங்குடியினர்கள் செய்த ஒரு முக்கிய திருவிழாக்களில் ஒன்று. ஓகே, அது எங்கே நடந்தது? டெல்லியில் நடந்தது. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏ புதுடெல்லி. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, which of the following states was Lord Mahavira born? ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமண மதம், புத்த மதம். ஸோ இதிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், நீ எந்த எக்ஸாம் எதுனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமண மதத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா வந்து வர்த்தமான மகாவீரர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரராக வந்து சமண மதத்தை என்ன பண்ணியிருப்பார்னா வந்து தோற்றுவித்திருப்பார். ஓகே, தீர்த்தங்கரர்னா ஒன்றும் கிடையாது, ஆசிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவர் எங்கே பிறந்தாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மகாவீரர் எங்க வந்து பிறந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிறந்திருப்பார். ஓகேவா? ஸோ இவர் பிறந்தது எங்க அப்படின்னா வந்து வைஷாலி அப்படின்ற ஒரு இடம். அது எங்க இருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பீகார்ல இருக்கு. ஓகேவா? இவர் இறந்தது எங்க இறந்திருக்காரு அப்படின்னா வந்து பாவபுரி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தாரு. அதுவும் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார்ல தான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ வர்த்தமான மகாவீரர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிறப்பு இறப்பு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இது பீகார். பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா வைஷாலி, இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாவபுரி. இங்க கேட்டிருக்கிறது வந்து பிறப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி பீகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பத்தாவது, according to the Jain philosophy the term Jina means. ஓகேவா? ஸோ இந்த ஜீனா என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரீவியஸ்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஜீனா என்ற சொல்லுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னா வந்து வெற்றியாளர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? த கான்கரர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி வெற்றியாளர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸோ அதுக்கடுத்து பதினொன்னாவது, the concept of four noble truths belongs to which of the following religions? ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. நான்கு உன்னத உண்மைகள் எதுல சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்த மதத்துல சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆசையை துறக்க வேண்டும், ஆசையை துன்பத்திற்கு காரணம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எட்டு நெறி வழிகள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதில் வரும்னா ஃபோர் நோபல் ட்ரூத்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். அது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து புத்தத்துடன் தொடர்புடையது. புத்த மதத்தை தோற்றுவித்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கௌதம புத்தர் அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாரு, புத்த மதத்தை தோற்றுவித்திருப்பார். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வரும், அதில் பார்ப்போம் கௌதம புத்தர் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி பௌத்தம். ஸோ நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது பாருங்க, who is India United Kingdom life time achievement award winner? ஓகேங்களா? ஸோ யுனைடெட் கிங்டம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து மன்மோகன் சிங் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மன்மோகன் சிங் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம் நாட்டினுடைய பதிமூணாவது பிரதமராக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங். ஸோ எந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னா வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். ஓகேங்களா? ஸோ இவர் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் இருந்திருப்பார் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிதி அமைச்சராகவும் இருந்திருக்கார். ஓகே, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா பொருளாதார மந்தத்தை சந்திக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பிஜி அப்படின்ற ஒரு நியூ எக்கனாமிக் பாலிசியை கொண்டு வந்தவரில் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கிய பங்கு. ஓகேங்களா? ஸோ எல்பிஜி அப்படின்னா லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல். ஓகேங்களா? ஸோ இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வந்து மன்மோகன் சிங். அதே மாதிரி அந்த டயத்தில் பிரதமராக இருந்தவர் யாருன்னா வந்து நரசிம்மராவ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. எந்த வருஷம் வந்தது அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, United Kingdom life time achievement award வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி மன்மோகன் சிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதிமூணாவது, which of the following sites is associated with the birth of Gautama Buddha? ஓகேங்களா? ஸோ கௌதம புத்தருடன் தொடர்புடைய பிறப்புடன் தொடர்புடைய இடம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கௌதம புத்தர் எங்கே பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நேபாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிறக்கிறார். எங்கே பிறக்கிறார்? நேபாளில் லும்பினி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிறக்கிறார். ஓகேங்களா? குறிப்பாக சொல்லணும்னா லும்பினிக்கு அடுத்து உள்ள குந்தா கிராமம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் என்ன பண்றாருன்னா வந்து பிறக்கிறார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஞானம் பெற்ற இடம் எது அப்படின்னா வந்து புத்த கயா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்த கயா எங்க இருக்கு அப்படின்னா வந்து பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஸோ பிறப்பு நேபாள், நேபாள் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா லும்பினி, லும்பினிக்கு பக்கத்துல குந்தா கிராமம். இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குஷி நகர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ குஷி நகர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கு. ஓகேங்களா? குஷி நகர் எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசில் இருக்கு. அப்போ பிறப்புன்னு கேட்டாங்கன்னா வந்து லும்பினி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஞானம் பெற்ற இடம் கேட்டாங்கன்னா வந்து போத்கயா. இறந்தது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஷி நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பி லும்பினி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது. ஸோ பதினாலாவது பாருங்க, the Chaitya and Viharas were constructed for the monks of which religion? ஓகேங்களா? சைத்தியம் மற்றும் விகாரைகள் எந்த மதத்தின் துறவிகளுக்காக கட்டப்பட்டன அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ சைத்தியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புத்த மதத்தில் பிரார்த்தனை கூடம் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம சாமியார் மடம்லாம் போனோம் அப்படின்னா வந்து பிரார்த்தனை கூடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி புத்த மதத்தில் இருக்கிறவங்களுக்காக பிரார்த்தனை கூடம் தான் எது அப்படின்னா வந்து சைத்தியம். விகாரைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த புத்த பிக்குகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது அந்த புத்த மதத்தில் இருக்கிற சாமியார்களுக்கு தங்கக்கூடிய இடம் தான் எது அப்படின்னா வந்து விகாரைகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அப்ப சைத்தியம் அப்படின்றது என்னது? பிரார்த்தனை கூடம். விகாரைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புத்த பிக்குகள் தங்கும் இடம். இது ரெண்டுமே எதுல எந்த மதத்தில் இருக்கு அப்படின்னா வந்து புத்த மதத்தில் இருக்கு. அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து C. Okay, so next அடுத்து பதினஞ்சாவது, which Mauryan ruler became the follower of Buddhism? ஓகேங்களா? ஸோ எந்த மௌரிய ஆட்சியாளர் புத்த மதத்தை பின்பற்றினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசோகர். ஓகேவா? ஸோ ஏன் அசோகர் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்தை ஃபாலோ பண்ணார் அப்படின்னா வந்து ஸோ இரநூத்தி அறுபத்தி ஒன்று பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலிங்க போர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? ஸோ அசோகருக்கும் கலிங்க நாட்டு மன்னருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா அசோகர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொன்று குவிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி போராக இருந்தது. ஸோ இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் கொலை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்துக்கு வந்து மாறிட்டார். ஓகேங்களா? ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய மகன் மகள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்தை பரப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பியிருப்பாங்க. அவங்களுடைய மகள் மகன் ரெண்டு பேருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அசோகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போருக்கு பின்னாடி என்ன பண்ணியிருப்பாரு, புத்த மதத்துக்கு மாறியிருப்பார். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது புத்த மத புத்த கவுன்சில், ஓகேங்களா, புத்திஸ்ட் கவுன்சில் தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பாடலிபுத்ரால என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா நடத்திருப்பார். ஸோ அதற்கு தலைமை தாங்கணும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசோகர் தான். ஓகேங்களா? ஸோ பாடலிபுத்திரம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டாக இப்போ பாட்னா அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா பீகார்ல. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய பழைய பேர் என்னது, பாடலிபுத்திரம். இப்போ என்ன பேர் இருக்கு அப்படின்னா வந்து பாட்னான்னு இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார்ல இருக்கு. ஓகேவா? அப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் பதினாறாவது, where was a two thousand twenty three Indian rice conference held? ஓகேங்களா? இந்திய அரிசி மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இந்திய அரிசி மாநாடு எங்க நடந்தது அப்படின்னா வந்து கட்டாக்ல வந்து நடந்தது. ஸோ கட்டாக் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த மாநாட்டை துவக்கி வச்சவங்க யார் அப்படின்னா வந்து ஸோ நான் நாட்டினுடைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து துவக்கி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம் நாட்டினுடைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவர், முதல் பட்டியலின குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? ஷெட்யூல்டு ட்ரைப் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செகண்ட் உமன் பிரசிடென்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யங்கஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? மிக குறைந்த வயதில் குடியரசுத் தலைவர் ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரௌபதி முர்மு தான். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திரத்திற்கு பிறகு பிறந்த முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ திரௌபதி முர்மு தான். ஓகேங்களா? ஸோ எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து திறந்து வச்சிருக்காங்க. அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து D Odisha. Okay, so next அடுத்து பதினேழாவது, in which city was the third Buddhist council held? ஓகேங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். ஸோ அசோகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது புத்த சபையை என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா நடத்திருப்பார். எங்க அப்படின்னா வந்து பாடலிபுத்திரம். அதனுடைய பிரசன்ட் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாட்னா. ஓகேங்களா? ஸோ யார் நடத்திருக்காரு? அசோகர், பாடலிபுத்ரா. ஓகேவா? நம்ம பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி பாடலிபுத்திரம்.
ஸோ நெக்ஸ்ட் பதினெட்டாவது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Megasthenes, a Greek historian, visited India in the religion region of dash in the fourth century B C. ஓகேங்களா? ஸோ மெகஸ்தனிஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர். ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருப்பார். யாருடைய பீரியடில் வந்திருக்காரு அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ மெகஸ்தனிஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக எழுதின புத்தகம் எது அப்படின்னா வந்து இண்டிகா அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ இவர் யாருடைய அவைக்கு வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்த மௌரியா அப்படின்றவருடைய அவைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். இந்த சந்திரகுப்த மௌரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மௌரிய வம்சத்தை என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவித்திருப்பார். ஓகேவா? ஸோ யாருடைய உதவியுடன் அப்படின்னா வந்து சாணக்கியருடன் உதவியுடன். அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி சந்திரகுப்த மௌரியா. ஸோ நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது, who was who has written the book Arthashastra? Arthashastram என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கௌடில்யர், சாணக்கியர், விஷ்ணுகுப்தா என்று அழைக்கப்படும் சாணக்கியர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மௌரிய வம்சத்தை தோற்றுவிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ யாருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார்னா சந்திரகுப்த மௌரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஸோ அவரை எழுதின புத்தகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம். ஓகேங்களா? இந்த அர்த்த சாஸ்திரம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிர்வாகத்தை பற்றி சொல்லுது. ஓகே, ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்பிஏ படிக்கிறவங்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்த்த சாஸ்திரம் புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A Kautilya. Okay, so next இருபதாவது, Asia's first floating festival was held at. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆசியாவின் முதல் மிதவை திருவிழா எங்கு நடைபெற்றது? இந்த ஃபர்ஸ்ட் அப்படின்ற வார்த்தை வருது அப்படின்னா வந்து ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நல்லா படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா வந்து ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லையும் சரி எஸ்எஸ்சி ஜிடிலையும் சரி ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் அப்படின்ற வார்த்தை வருது அப்படின்னா ஸோ அதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆசியாவின் முதல் மிதவை திருவிழா எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேஷ் அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதவை திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அவங்க தான் நடத்தவும் செஞ்சாங்க. ஓகேவா? அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி மத்திய பிரதேசம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது, which of the following was not a part of the Navaratna at Vikramaditya's court? ஓகேங்களா? ஸோ விக்ரமாதித்ய அரசவையில் வந்து பார்த்தீங்கன்னா நவரத்னத்தின் ஒரு பகுதியாக இல்லாதது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நவரத்னங்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த எட்டு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நவரத்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா வந்து ஸோ வரருச்சி, காளிதாசர், சுகபானா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தாங்க. யார் மட்டும் இல்லை அப்படின்னா வந்து சூர்தாஸ் அப்படின்றவர் வந்து என்ன கிடையாதுன்னா அந்த நவரத்னா கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அப்போ இருபத்தி ஒன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எது இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. எது இல்லை அப்படின்னா வந்து சூர்தாஸ் தான் கிடையாது. அப்போ இருபத்தி ஒன்றாவது கேன்சர் என்னது? ஏ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேவா? Which pillar inscription have recorded the achievements of Samudragupta who was known as a Napoleon of India for his conquest? ஓகேங்களா? ஸோ இதே கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம். எதுன்னா நெப்போலியன் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு யாரை சொல்கிறாங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவரை தான் சொல்கிறாங்க. யாரை? சமுத்திரகுப்தாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. இந்த சமுத்திரகுப்தா யாருடைய பையன் அப்படின்னா வந்து சந்திரகுப்தா ஒன்னுடைய பையன் தான் யாருன்னா வந்து சமுத்திரகுப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சந்திரகுப்தா மௌரியா வந்து பார்த்தீங்க ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து first emperor of Gupta empire. ஓகேங்களா? குப்த வம்சத்தின் முதல் பேரரசர் யார் அப்படின்னா சந்திரகுப்தா ஒன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குப்த வம்சத்தின் இரண்டாவது பேரரசர் யார் அப்படின்னா வந்து இந்த சமுத்திரகுப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியன் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவரை பற்றின ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு எது அப்படின்னா வந்து அலகாபாத் பில்லர் கல்வெட்டு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது யார் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமுத்திரகுப்தனுடைய அவையில் இருந்த ஹரிசேனர் அப்படின்னு ஒரு என்ன பண்ணியிருப்பார்னா வந்து எழுதியிருப்பார். ஸோ இதில் டோட்டலாக எத்தனை வரிகள் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூன்று வரிகள் இருக்கும். ஓகேவா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சமுத்திரகுப்தனுடைய அவையில் இருந்த புலவர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா ஹரிசேனர். இல்லை அப்படின்னா அலகாபாத் தூண் கல்வெட்டை எழுதியவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. யார் அப்படின்னா வந்து ஹரிசேனர். எவ்வளோ லைன் இருந்தது அப்படின்னா முப்பத்தி மூணு லைன். அப்போ இருபத்தி ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டி அலகாபாத் தூண். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி மூணு, During the Gupta period the gold coins were called by which names? ஓகேங்களா? ஸோ குப்தர் காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாணயங்கள் என்னன்னு பேர் வச்சாங்க அப்படின்னா வந்து ஸோ தினாராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தினாராஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்களுடைய நாணயங்கள் பெயர். ஓகேவா? ஸோ இப்போ தான் எல்லாமே நோட்டாக மாறிச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாமே என்னதான் இருக்கும்? நாணயங்கள் தான் இருக்கும். அப்போ இருபத்தி மூணாவதுக்கு டி தினாராஸ். நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது, where was India's first marathon on a frozen lake held? ஓகேங்களா? ஸோ மாரத்தான் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப தூரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறதா வந்து பார்த்தீங்கன்னா மாரத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேங்காங் லேக் அப்படின்ட்டு ஒரு லேக் இருக்குது. ஸோ அந்த லேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பனிக்காலத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னா வந்து தண்ணியெல்லாம் அப்படியே உறைஞ்சி ஸோ ஐஸ் கட்டியாக மாறிடும். அது மேலே உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து நடக்க முடியும். ஸோ அதிலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து மாரத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓடி இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜம்மு காஷ்மீரில் குறிப்பாக எங்கே சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லடாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ லடாக்கில் எந்த ஏரி? பேங்காங் லேக் அப்படின்ற ஏரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதில் ரெண்டு ஆங்கிளை கேட்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா India's first marathon on frozen lake எங்கே நடந்ததுன்னு கேட்கலாம். ஒன்று லடாக்ல. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேங்காங் லேக் எங்கே இருக்குது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லடாக்ல இருக்குது. அப்போ இருபத்தி நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி லடாக். ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி அஞ்சாவது, the dash period has been described the golden age of Indian history. ஓகேங்களா? ஸோ டேஷ் காலம் இந்திய வரலாற்றின் பொற்காலம் என்று விவரிக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ கோல்டன் ஏஜ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அனைத்து விதமான நல்ல காலம், நல்லதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சாங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தாங்க. யாருடைய பீரியடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குப்தர்களுடைய பீரியட்கள். ஓகேங்களா? ஸோ குப்தர்களுடைய பீரியடில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்திய வரலாற்று அரசர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நிறைய என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து நல்லது பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய பீரியட் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வந்து பொற்காலம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் யாருடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூகுள் பண்ணி என்ன பண்ணுங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ நல்லபடியாக வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நோட்ஸ் எடுங்க. கரெக்டாக இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மாதம் தான் உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ நோட்ஸ் எடுத்துகிட்டு அதை நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஜிகே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக படிச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ப்ளஸ் மார்க்ஸ் ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து ஸோ ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரட்சகனை தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அகாடமியில் கொடுக்கக்கூடிய ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.